Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ரக்கோலி சூப் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாங்க. இவங்களுக்கு வந்து உடம்பு முடியல, அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால டெய்லியும் ஒரு சூப் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் இன்றைக்கி வந்து வீட்டில் என்ன இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரக்கோலி தான் இருந்துச்சு. அதனால் ப்ரக்கோலி சூப் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். மீடியம் சைஸ் ப்ரக்கோலி பூ எடுத்து வச்சுருக்காங்க, அதை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, பூண்டு ஒரு இருபது பல்லு போல், கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரு, மிளகுத்தூள் வந்து நம்ம தேவைக்கு ஏற்ப, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், உப்பு தேவையான அளவு. இதுதாங்க நம்ம சூப்புக்கு தேவையான பொருட்கள். சாஸ்பேன் வந்து அடுப்பில் வச்சாச்சு. நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் போல் நெய்யை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு ஃப்ளேவர் வந்து சூப்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்கினதும் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சத்து வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து டெய்லியும் ஏதாவது ஒரு சூப் வந்து எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து ப்ரக்கோலி சூப்பு, நாளைக்கு வந்து முருங்கைக்கீரை செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம ப்ரக்கோலி பூ எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். குழந்தைங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியான சூப் வகைகள் வந்து டெய்லியும் ஒன்று ஒன்று கொடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்குமே வந்து நிறைய சத்துக்கள் தேவைப்படும். அவங்க விளையாடுறதுக்கு எனர்ஜியுமே ரொம்ப தேவைப்படும். அதனால் வந்து ஒரு நாள் வெஜிடபிள் சூப்பு, ஒரு நாள் டொமேட்டோ சூப், ஒரு நாள் வந்து ப்ரக்கோலி, ஒரு நாள் வந்து mutton mutton soup, chicken soup, இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நம்ம வந்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. நம்ம ஒவ்வொரு வகையான சூப்பும் வந்து நம்ம வீடியோவில் போடுறோம். நீங்களும் வந்து அதை மறக்காமல் பாருங்கள். உப்பும் மிளகும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். காரம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. ஜாஸ்தி வேணும்னா ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கோங்க. நான் குழந்தைக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி மீடியமாக ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ஒரு சொம்பு போல் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன்.
கொத்தமல்லி இலை வந்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். ப்ரக்கோலியும் நல்லா வெந்து வரணுங்க. ப்ரக்கோலியில் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கு. அதனால் ப்ரக்கோலி வந்து நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ, உங்களுக்கு எப்போ கிடைக்குதோ அப்பப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து இதை செஞ்சு சாப்பிடுங்க. சூப் வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. கமகமன் வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பூண்டு மிளகு வாசனை சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ தண்ணி இருத்துட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ரக்கோலி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதே சாஸ் பேனில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வச்சு சூடு பண்ணலாம். சூப் வந்து பத்து நிமிஷம் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அதை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவரை வந்து நம்ம கரைச்சி ஆட் பண்ணும்போது சூப்புக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியை வந்து நமக்கு கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா திக்காக சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து சூப் நல்லா வந்து திக்காக ஆரம்பிச்சிருங்க. அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா க்ரீனிஷாக செம்மையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். டேஸ்ட்டும் வந்து அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ திக்காக சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள் நம்மளோட சூப்பு. இப்போ உப்பு காரம் வந்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் மிளகு வந்து கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் வந்து மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா நம்மளுடைய சுவையான ஹெல்த்தியான ப்ரக்கோலி சூப் வந்து ரெடிங்க.
இந்த சூப் வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக வந்து செய்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கு இல்லைங்களா? அதனால் குழந்தைங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்குமே வந்து ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக வந்து இந்த சூப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா சூப் வகைகளை வந்து நான் இன்னும் நிறையா வீடியோக்கள் வந்து உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.